Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து எங்கே இருக்கோம்னா கிராமத்தில் தான் இருக்கோம். ஃபஸ்ட்டு டே வந்து பிரியாணிலாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து செகண்ட் டே தான். இன்றைக்கி வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம். இன்றைக்கி வந்து என்ன சமைக்க போகிறோன்னா மீன் குழம்பு, கனவா சுக்கா நிறையா சமைக்க போகிறோம். நாங்கள் வந்து ஊர்லேருந்து நிறையா கொண்டு வந்தோம். மீன், கனவா, இறால் எல்லாம் கொண்டு வந்தோம். இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாதனால உடனே வந்து சமைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இன்றைக்கி வந்து சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு ஊருக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாதனால பக்கத்துலேயும் வந்து நிறைய பேருக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை தான் நாங்கள் வந்து சமைக்கிறோம். நானும் அக்கா மகனும் தான் மீன், கனவா எல்லாத்தையுமே வெட்டினோம்.
இந்த ஓட்டை போட்டோம்டா அதான் கால்சியம், அதுக்கு உடனே முட்டை பிடிக்கும்.
இந்த ஓடு இது ரேட்டு நல்லா போகும், விற்பாங்க.
முந்நூறுரூவா முந்நூறுரூவா
ரேட்டு கூட தான் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா.
அதனால இந்த மாதிரி நல்ல நல்லா எது டேஸ்டா இருக்குமோ அதான் கொண்டு வருவாங்க. கொழுக்குவாங்க. மண்டா மண்டா கம்பி பெரிய கம்பியா இருக்கும்.
ஆ ஆ கொத்தி இழுப்பாங்களா?
அதை வச்சு முதுகுல கொத்தி
இழுப்பாங்க.
உங்க ஊர்ல எல்லாம் திருக்கெல்லாம் பிடிக்க மாட்டீங்கல்ல?
ஆ இல்லை, தொண்டி கடல் இருக்கு. அதான் நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும். இங்கே யாரும் மீன்லாம் பிடிக்க மாட்டாங்க. நாங்கள் கம்மா மீன் தான் பிடிப்போம். கெண்டை, கெளுத்தி, அந்த
இப்ப கம்மாலாம் இருக்காதா? கம்மாவே தண்ணி.
கம்மா இல்லை, இது மே மாதம் வத்தி போயிருக்கும்ல.
அடுத்து தண்ணி வந்து
அடுத்த தண்ணி வந்தால் மீன் பிடிப்பான். அது
மீன் எப்படி உருவாகுது?
அது முட்டை. ஆஹா, அது ஆக்சுவலாக தானாக வந்துடும். அது முட்டை பொரிச்சு வச்சுட்டு போகும். அதுக்கப்புறம் மழை வரவும் அப்படியே இது வந்துடும். அது ஆனால் பத்தாது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இங்கே கிராமத்தில் வந்து மீன் பெருகும்போது ஏலம் விட்ருவாங்க. அப்போ வெளியாளுக வந்து ஏலம் எடுத்து,
அந்த கம்மா மீன் கம்மாவை
ஆமாம், ஏலம் எடுத்து ஏலம் நல்ல தண்ணி தண்ணி நிறையா இருக்கையில ஏலம் எடுத்து அவங்க புது மீன் வாங்கி விட்ருவாங்க.
வளர்த்து அதை
அது இது பண்ணுவாங்க. ஆனால் அப்படி விட்றதுனால கெண்டை கெளுத்திலாம் அழிஞ்சு போச்சு. அவங்க இந்த திலேப்பியா ஜிலேபி மாதிரி இருக்கும், அது விட்ரு. அது நம்ம ஊர் மீனெல்லாம் தின்றோம்ல.
நல்லா இருக்குமா? அப்ப சிலேபி நல்லா இருக்குமா? பொரிக்காஞ்சட்டி
கெண்டை மீன், கெளுத்தி, கெண்டை கெளுத்தி தான் நல்லாயிருக்கும். அதெல்லாம் நம்ம நாட்டு மீன், அதெல்லாம் நம்ம நாட்டு மீன், அதுதான் நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க இந்த அந்த திலேப்பியா, அந்த தேலி இதெல்லாம் விட்ருவாங்களா? ஸோ அதனால் அது நம்ம நாட்டு மீனெல்லாம் அடித்து சாப்பிட்டு இப்போ அது அழிய போகுது. நம்ம ஊர் மீன்லாம் ஆல்மோஸ்ட் அழிஞ்சிருச்சு.
அழிஞ்சிட்டுன்னு
ஆமாம், இப்போ புதுக்கம்மா இது பண்ணாலும் அந்த பழைய மீன் வர்றதில்ல.
இந்த மீன் டேஸ்டா இருக்காதா அப்போ?
எந்த மீன்?
இப்ப வளர்க்குறாங்களா அந்த மீன்?
ஆஹா ஆஹா, அது எதுவுமே டேஸ்ட்டாக இருக்காது. நாட்டு இது அதுதான் அந்த கெண்டை, கெளுத்தி, குறவை அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அந்த கொரவையில இன்னொன்னு இது இருக்கும்ல அது. பேர் என்னமோ மறந்து போச்சு.
உங்க வயல் எங்க இருக்கு?
அது இங்கிட்டு போனோம் ஒரு மூணு கிலோமீட்ரு.
ஆ, ரொம்ப தூரமா?
இல்லை இல்லை, பக்கம்தான் பக்கம்தான் போயிட்டு.
இப்ப என்னது இருக்கு? ஒண்ணுமே இல்லையாங்க?
இப்போ அந்த மிளகா செடி இருக்கும், கத்தரிக்காய் கொஞ்சம் இருக்கும், தக்காளி மல்லிலாம் பரு மல்லி எடுத்துட்டாங்க, உளுந்து எடுத்துட்டாங்க, வெங்காயம் எடுத்துட்டாங்க.
ஆ,
அதான் மிளகாவும் மிளகா இருக்கும், கத்திரிக்காய் செடி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். எல்லாம் அறுவடை பண்ண சீசன் இது, அவ்வளோதான். இதை எடுத்து முடிச்சோன்னே நான் மல்லி மல்லி நாங்கள் இலையா பறிக்க மாட்டோம்.
என்னெல்லாம் அறுவடை பண்ணிருக்கீங்க? மத்த காய்கறி எல்லாம் போட மாட்டீங்களா? கத்திரிக்காய் ஒன்லி கத்திரிக்காய்.
கத்திரிக்காய், தக்காளி, அப்புறம் எப்போவாவது கொத்தவரங்காய் போடுவோம்.
ஆ ஆ
கத்திரிக்காய் தக்காளி தான் பெரும்பாலும் போடுவாங்க.
ம்.
அதுவும் பெரும்பாலும் விலைக்கு போகாது. நாங்கள் சாப்பிட்ருவோம், இல்லை சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துருவோம்.
எதுக்கு விலைக்கு போகாது?
ஆ எங்கள் ஊரில் விளைஞ்சிருச்சுன்னா தக்காளி விலையெல்லாம் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அப்படி வந்துடும்.
ஆ, உங்க ஊர்ல விளைஞ்சாதான் ரேட்டு கம்மியா இருக்குமோ?
விலை கம்மியாகும்.
மத்தபடி
மற்ற எல்லாம் அந்த நூறுரூவாலாம் விற்கிதுல, அதெல்லாம் எங்கள் விளையாத டைமு, எங்கள் ஊரில் விளையாத டைம்.
ஆ விளையாதா?
எங்கள் ஊரில் விளைஞ்சிருச்சுன்னா அதான் அஞ்சு கிலோ நூறுரூவா எண்பது ரூபாய்க்கெலாம் தருவாங்களே.
ஆ,
ஒரு கிலோ பத்து ரூபா பதினஞ்சு ரூபா. எங்கள் ஊரில் வந்து எட்டு ரூபா ஏழு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போவாங்க.
இப்ப எவ்வளவு கிலோ?
இப்போ கிலோ இன்றைக்கி வாங்கினோம்ல அரை கிலோ ஐம்பது ரூபா என்னமோ. எங்கள் இதில் அழிஞ்சிருச்சுல, அவ்வளோதான்.
அழிஞ்சிட்டா? அரை கிலோ ஐம்பது ரூபா.
ஆமாம்,
என்ன முந்தானத்து தான் நான் ஒரு கிலோ இருபது ரூபான்னாங்க.
இங்கே இப்போ இதுக்கப்புறம் வரும். இன்னும் கொஞ்ச நாளில் அங்கெல்லாம் விலை குறைய ஆரம்பிச்சிடும். இன்னும் அந்த பக்கம் ஆமாம் கூடும்.
கூட ஆரம்பிச்சிருமா அப்போ ரேட்டு?
இன்னும் கொஞ்ச நாளில் கூடிரும். ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல விலை கூடிரும்.
நான் முந்தானத்து இருபது ரூபா தக்காளி, அஞ்சு கிலோ தக்காளி நூறு ரூபா.
ஆ ஆ ஆமாம், இன்னும் சென்னையில் அப்படி தான் இருக்குது. இங்கே தான் விலை ஏறிடுச்சு. இங்கே விவசாயம் முடிஞ்சிருச்சுல.
விவசாய இடத்துல வாங்க முடியாத தக்காளி எங்க ஊர்ல வாங்குறோமா?
<laughs> ஆமாம் ஆமாம்,
நல்ல இது பாங்க பாங்க. நான் கிராமத்துலதான் இப்ப கம்மியா இருக்கும் அப்படின்னு பார்த்தா இங்கேதான் ரேட்டு கூட.
விளையிற டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். எங்கிட்ட இருந்து அதான் உங்களுக்கு இருபது ரூபா விற்கல, எங்கிட்ட ஏழு ரூபா அஞ்சு ரூபாக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க கிலோ.
ஆ,
ஒரு கிலோ அஞ்சு ரூபாய்க்கு தான் இங்கேருந்து எடுப்பாங்க.
அதான் விவசாயம் பாக்குறவங்களுக்கு அது லாபமே கிடைக்காதுன்னு,
அதெல்லாம் ஒன்றுமே கிடைக்காது.
அதை வாங்கி விற்கிறவங்களுக்கு தான் லாபம்.
ஆமாம்.
ஐயோ,
ஆ
வயலுக்கு போறாங்க.
இதான் நம்மளும் போவோம். இறாலை ஃபர்ஸ்ட் பொரிக்கல,
ஐயோ,
மீன் போட்டீங்களோ?
சரி அதுக்கப்புறம் பொரிச்சுக்கலாம்.
அப்புறம் எடுத்துரு, எடுத்துட்டு போடு மாத்தி. எல்லாம் ஒரே மசாலா தானே?
டேஸ்ட் மாறிட்டுனா
எல்லாம் ஒரே மசாலா தானே? வேற மசாலா இல்ல.
மீன் டேஸ்ட் இறால் கொஞ்சம் இந்த விசா பயல காட்டு. ஒரு ப்ரௌனி மட்டும் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவான், ஆனா வீடியோ எடுத்து தர மாட்டான்.
சித்தி சித்தி, அப்புறம் எங்களுக்கு
முட்டை மிட்டாய் நல்லா இருக்கும் பிரியா, நீ சாப்பிட்றியா?
நான் சாப்பிட்டேனே.
அவன் டெய்லி திம்பான்.
யார் இவன் வாங்கிட்டு வரான்னு?
நான் செஞ்சு கொடுக்கறது திம்பான், வீடியோ மட்டும் எடுக்க மாட்டான்.
நான்
ப்ரௌனி முட்டை
போய் வீடியோ
நான் நான் எதுக்கு போவேன்?
மிட்டாய் எல்லாம் சாப்பிடுவான்.
ஏதாச்சும் ஒன்று எடிட் பண்ணி தானே வந்து கூப்பிடாங்க. நான் எடிட் பண்ணிட்டு இருப்பேன். நானா கேட்கேன், இந்தா வாங்கிக்கோ இதை தின்னு, இந்தா வாங்கிக்கோ அதை தின்னு.
அப்ப நீ தான் தம்ப்நெயில் தம்ப்நெயில் நீ தான் எடிட் பண்ணி கொடுத்தியா?
ஆ
அதான் புதுசா வைக்கிற ஒரு குட்டிக்கு எடிட் பண்ணி தெரிஞ்சுட்டு
குழம்பு நிறைய வைக்கவா கொஞ்சமா வைக்கவா?
வாங்கிட்டு வந்தேன் ஒரு வேலைக்கு. சார்ஜ் இருக்கான்னு கேட்டேன்.
குழம்பு நிறையா வைங்க.
பாஸ்வேர்டு எனக்கு தெரியல, அந்த பிள்ளை ஏதோ
இது
இவங்க அடுத்த நாள் சாப்பிடுவாங்கல்ல.
மாற்றி வச்சு.
மசாலா பொடி, அவங்க மசாலா பொடி வாங்கிட்டு வாயேன்.
என்ன மசாலா?
அவங்க குழம்பு மசாலா, நம்ம ஊர் மசாலா காலி.
அதுதான் அவங்க அந்த வத்த பொடி
ஏழு குழம்பு மசாலா, குழம்பு மசாலா இருக்கும் இருக்கும்.
அப்படி தனியா வச்சிருக்கீங்களா என்ன?
கட்டி போட்டிருப்பாங்களே.
தண்டை அது எத்தனை பவுனு
தெரிலையே தெரிலையே.
கேட்டதே கிடையாதா?
ஆஹா, இந்த எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியும்.
இல்ல இல்ல, நீங்க சமைக்கிறதுக்குள்ளது
எங்கள் அம்மா, நம்ம அப்பத்தா போட்டிருக்கல, அது தண்டட்டி எத்தனை பவுனுமா?
ஒன்றரை பவுனு.
ரெண்டுமா?
ரெண்டு ஒன்று ஒன்று
சேர்த்த
ரெண்டு சேர்த்து முக்கா முக்கா.
ஒவ்வொரு பவுன் இருக்கும், ரெண்டு பவுன் இருக்கும்.
ரெண்டு பவுன்.
அதிகபட்சம்.
அது காது ஈப்பாகலா இல்ல போட போட ஈஞ்சிருமா?
அதில் போட்ட போட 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 தான் இழுக்கும்.
இல்லை இல்லை, அது சின்ன வயசுல அந்த காலை காதை அப்படி இழுத்து அதில் உள்ளக்க ஏதோ வச்சு அப்படியே இது பண்ணுவாங்களாம், வச்சு அது செஞ்சு விடுவாங்களாம் அந்த ஓட்டை மாதிரி.
இல்ல, அதை ஈச்சி தான் போடுவாங்களாம். அந்த கட்டை மாதிரி ஏதோ வச்சு அது பேர் ஏதோ சொன்னாங்க.
அந்த
இப்ப இப்போ நம்ம தண்டட்டி போடுறதா காது ஈக்கணுமா?
ஆமாம். இப்போ ஏன் உங்களுக்கு ஆ சும்மா எப்படி காது இப்படி வரும்?
சும்மா போடக்கூடாதா அது?
வராது.
ஆஹ் அதுதான் கேட்டேன்.
ஈயாதானே.
காது வந்து
அது நேற்று சந்தன மாதிரி அக்கா கேட்டா, அதை போட்டனால காது ஈஞ்சிட்டோம். நான் சொன்னேன் இல்ல இதுக்குன்னு ஈப்பாங்க காதை அப்படின்ட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
நான் கொஞ்சம் வீடியோல பாத்துருக்கேன், காதை வந்து ஈக்கிறாங்கல்ல.
இப்போ எங்கள் மாமியாருக்கு வந்து இப்படி போட்டிருக்கோம், ரொம்ப இழுத்துருச்சு. அம்மாவுக்கு வந்து ஒட்டம் இருக்கும்.
ஆ
இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி இருந்தால் இந்த தண்டட்டி சபடி போடுறது சூப்பராக இருக்கும்.
ஆ
இன்னொரு அப்பத்தா இருக்கு, உங்கள் அப்பத்தாதான் அவர் சபடி போட்டிருப்பா.
இப்ப போட்ட பிறகு காது ஈயாதோ?
அது வந்து ஆறு ஆறு பன்னெண்டு பவன்.
இழுக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கும்.
போட்ட பிறகு காது இ பின்
அது ஃபுல்லாகவே தங்கம்.
அம்மா
நம்ம குட்டி கம்மல் போட்டாலே காது பிஞ்சிருங்கிறோம்ல, இவ்வளவு வெயிட்ட போட்டா எப்படி பிய்யாம இருக்கு?
ம் அது ஆ அது அந்த தோல் மாதிரி தானே தொங்குது.
பழகிரும் சின்ன பிள்ளையில தோல்.
அதான் ஆல்ரெடி தொங்கிட்டா மறுபடியும் இங்க தொங்குறதுக்கு.
ஆ
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்படியா? ஆ நம்ம சின்ன கம்மல் போட்டாலே காது பிஞ்சிருது, இதாயிரு.
ஆ எங்கே போனாலும் அப்பத்தான் வெ வெளியில் போனான் அந்த தண்டாட்டியை தான் பிடிச்சி பார்க்குறேன். பஸ்ஸில், ஆஸ்பத்திரியில். அன்னைக்கு டாக்டர் இப்படி ஆட்டி விட்டாராம்.
ஆமா, எங்க ஊர்ல எல்லாம் இது யாருமே இப்ப போடுறது கிடையாது.
இப்படி ஆட்டி விட்டுட்டு இப்படி செஞ்சாராம். அது சொல்லுது, டாக்டரு என்னை முத்தம் கொடுக்குறாரு. வயல்ல வச்சு ஓட்டு ஓட்டுனே உனக்கு மாமியாவா நாத்தனாவான்னாருங்க.
எங்க நம்ம ஊர்ல எல்லாம் அது பார்க்க முடியாதுல்ல, யாருமே போட்டது கிடையாது.
போட மாட்டாங்க, இங்கிட்ட அதிகமாக போடுவாங்க.
இங்கே தான் போடுவாங்க.
இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
அதான் இப்ப உங்க ஊரு கிராமம்னாலும் இப்ப கொஞ்சம் இருக்கும்னே, முன்னாடி எல்லாரும் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க.
இந்த இன்னொரு அத்தை இருக்காங்க, அவ சபடி போடுவா, ரெட்டை ரெட்டையா போட்டிருப்பா, ஒரு காதுல ரெட்டையா. அதுவும் ஆறு ஆறு பன்னெண்டு ஒன்று ரெட்டையா தண்டை மாதிரி இருக்கும்ல,
ரெட்டையாவா? ரெட்டு தண்டையா?
ரவுண்டாக இருக்கும்.
ரவுண்டா தண்டை மாதிரி கட்டையா உருண்டையா அப்படி ரெட்டையா போட்டிருப்பாங்க.
ஆ.
அதுதான் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். ஆறு பவுன்னா கொஞ்சம் வெயிட்டாக தானே இருக்கும்.
ம்.
பாட்டிகளுக்கெல்லாம் அதுதான் பந்தா போலன்னு.
ஆமாம்.
ஆ உங்கள் உங்கள் ஐயாவுக்கு பெரிய சந்தோஷம், தண்டாட்டி போட்டுருக்கவும் எங்கே போனாலும் பார்த்து பார்த்து பேசுகிறாங்க அப்படின்னு.
தண்டட்டி யார்கிட்ட கொடுக்குமா?
ஒரு தட்டு குடியா மீனை கொட்டிட்டு.
நான் நினச்சேன் இந்த வெறும் அரக்கு கூட தான் இருக்குது, இங்கே ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு சங்கதி தெரியல அவருக்கு அப்படின்னு சொன்னேன். நான் டாக்டர் இப்படி ஆட்டினாராம், அவ வந்து சொல்கிறாங்க.
ஆ. அதுக்குள்ள அரக்கு தானே வச்சிருப்பாங்க, ரொம்ப பெருசா இருக்கிறதுனால.
ம் ம் அரக்குதான் பூரா.
அதான் அவ சந்தன மாதிரி தான் கேட்பா, அவ்வளவு தங்கமா, அதுக்காண்டி இவ்வளவு தங்கத்தை காதுல யாராவது போட முடியுமா?
இவன் சொன்னேன் இவன் சொன்னேன் சின்ன பிள்ளையில, எம்மா அப்பத்தான் இவ்வளவு பெரிய தங்கம் கட்டி வச்சிருக்குமா அப்படின்னு சொன்னேன். எடுத்து பாக்குறதுக்கு அவனுக்கு தண்டனிலாம் தெரியல.
தங்க கட்டி
ஆமா, பாக்குறவங்க இவ்வளவு இவ்வளவு பெருசுன்னா அப்போ நம்ம தங்கமா பார்த்தாலே ஆஹ் ஒரு ஒரு இதுக்குமே ஆறு ஆறு பவுன் வந்துரும்னு.
கூட வரும்ல.
ஆமா, வெயிட் ஜாஸ்தியா இருக்கும்.
ஆ, வெயிட்டு ஜாஸ்தி.
அதான் அந்த அவங்க போட்டுருக்காங்க ஆறு ஆறு பன்னெண்டு பவுன் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்களா?
இன்னொரு அத்தை பன்னெண்டு
ஃபுல்லா தங்கத்திலேயே.
ஆமாம்,
ஃபுல்லா தங்கம்.
எப்பா,
அதான் இந்த தண்டை மாதிரி உருண்டையா போடும்ல, அதே மாதிரி
அப்ப யாராவது பார்த்தா
அதே மாதிரி
தங்கத்துல.
கடத்திட்டு போயிருவாங்களே.
ஆ ஆமா,
என்ன
கடத்திட்டு போனால் கடத்திட்டு போகிறவளுக்கு தான் நஷ்டம்.
இது எங்க மாமியா
தங்கத்தை மட்டும் எடுத்துகிட்டு போனாதான் அவளுக்கு லாபம். கடத்திட்டு போனால் நஷ்டம் தான்.
என்ன நஷ்டம் தங்கம்.
அது மட்டும் எடுத்துட்டு போனா லாபம் சொல்லுவாங்க.
அததான் சொல்றேன்.
உங்கள் மாமியாருக்கு யாரும் சோறு போடுறது?
ஆ எப்படி
பார்த்தீங்களா?
எல்லாமே அந்த தங்கத்துல இருக்கும் அவங்களுக்கு. இந்த மீன்
அந்த நீயா நானால ஒரு பாட்டி வருவாங்க. அந்த பாட்டி கையில வச்சு பேசுவாங்களா? அப்போதான் அந்த பாட்டி ஒரு பாட்டி இருப்பாங்க, இவ்வளவு பெருசா போட்டிருப்பாங்க அவங்க.
ம் ம்
எங்க ஊர் மசாலாவும் நல்லா கலரா இருக்கும். இது வெறும் வத்தத்தூள். என்ன
அப்ப நீ அந்த எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கலாம், மத்தத்தூள் மட்டும் போடாம.
மசாலா இல்ல,
அந்த இது
அப்போ செம்ம கலராக பொறுத்தவா என்னென்னமோ சேர்த்து அங்கே காளையார் கோயிலில்.
அது என்னது? ஆ இந்த ம்
அதான் இங்கே எல்லாம் வாங்கலாம்.
இறாலை பொரிச்சிருவோம்.
நடத்துகிறாங்க.
இந்த இதை எண்ணெயில் போட்டு வைக்கணும்.
ஆ, அதுக்கு லாஸ்டா இது இப்படிதான்
சரி.
இப்படிதான்.
இப்படிதான். இப்ப கலரா தெரியுதா?
ஆ தெரியுது. இதுதான் இன்ஸ்டாகிராம்லாம்.
குழம்பு கம்மியா இருக்க மாதிரி இல்ல?
அதான் மசாலாவை போட்டுட்டு
இங்கே ஒரு பூனை இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், எப்போ இவெல்லாம் இந்த இடத்த விட்டு போவாங்கன்னு.
வருமா கிச்சனுக்குள்ள?
அப்ப இது நேத்துல இருந்து இங்கேயே இருக்கு, அந்த பூனை வரல போலயே.
வரும். டேய், இப்போ தானே காலையில் ஓடுச்சு நம்ம வரையில.
இந்த இந்த மீன் நேத்துல இருந்து இதுலயே தான் இருக்கு.
மேலேயே இருக்கா?
ம்
என்னது?
இந்த மீன்
ஆமா,
அது எல்லார் வீட்லேயும் கறி இருக்கும், அதில் இதாக இருக்கும்.
வந்தா போதும்.
அப்ப மீன் இது கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் போடுங்கன்னு போட்டுருமா? கூட கொஞ்சம் மீன்.
என்ன என்ன செய்ய அதனால என்னம்மா
இது தரவா?
இந்த இருக்குமா, இது அதிகமாக தான் இருக்கும். இங்க பாரு,
ஆ அது போதும் நினைக்கிறேன்.
ஆமா, கொஞ்சம் வெங்காயம் தக்காளி மட்டும் வெட்டிட்டாங்க, வதக்கிக்கலாம்.
இந்த பாரு, இது மட்டும் வெங்காயம் தக்காளி மட்டும் வெட்டி தரேன், போட்டு வதக்கலாம். அதை புளி வெட்டி தரேன். ஏன் செஞ்சு சாப்பிட்றது தானே செய்யப்படும் மாதிரி என்ன. இந்த மீனை லேசாக சூடு பண்ணி sudha சாப்பிடு.
அந்த இதை பொரிச்சிட்டு அதையும் சூடு பண்ணிடு.
ஆமாம், தனி பொரிக்கையா இதை?
இன்னும் பொரிக்கிறதுக்கு மீன் இருக்கு.
அதானே இந்த பொரிச்ச மீன் இருக்கு.
பொரிச்ச வடிக்கே இருக்கு பெரிய வெங்காயம், அதை நறுக்கிட்டு வரவா? ஒண்ணு போதுமா?
ஆமா, ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மூணு.
ஒண்ணுமா ரெண்டு.
ஊர்ல பக்கத்துல கடைகளே இருக்காதா?
ம்ஹ்ம்.
அந்த பொட்டி கடையெல்லாம் இருக்கு, அதுல இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இருக்காது. இது வய தக்காளி.
நாங்க அந்த முன்னாடிலாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது தக்காளி ஒரு கிலோ ஒரு ரூபான்னு விற்கும். அப்போ நம்ம வாங்கி போட்டுருவோம் அஞ்சு கிலோ, அதை ஜூஸ் அடிச்சு குடிப்போம்.
ஆ. நறுக்கவே முடியாதுல.
ஜூஸ் அடிக்க மாட்டோம், தோலை மட்டும் உரிச்சிட்டு கையை வச்சு பிசைஞ்சு சீனி போட்டு அதே தான் குடிப்போம்.
ஆ நறுக்கும்போதே இதாயிரும். உரிச்சிட்டு ஆ.
நீ குடிச்சிருக்கியா? நல்லா இருக்கும்.
இங்க வாங்க நாங்க பறிக்கிற தக்காளிலாம் ஒரு வாரம் தான். அதுக்குள்ள கெட்டு போயிரும். அங்க வாங்குறது எவ்வளோ நாள் இருக்குது. அது கல்லு மாரி.
அப்ப அது
கல்லு வச்சு அந்த இது
பழுக்க வைக்கிறதா?
ஸ்டோன் வச்சு
ஹைபிரிடு.
ஆஹ்
ஆ.
இந்தாங்க.
அதான் முன்னாடி உள்ள தக்காளி நல்லா உடனே பழுத்துருமா, அந்த அந்த மாதிரி தக்காளியா தான் இருக்கும் நாட்டு தக்காளி.
ஆ.
இப்போ வந்து ஹைபிரிட் தக்காளி அந்த தோலையெல்லாம் ஈஸியா உரிக்க வந்துடும்.
ஹைபிரிட் தான். ஆ.
கையை வச்சு லைட்டா உரிச்சாலே உரிச்சிட்டு பிசைஞ்சு சீனி போட்டு குடிப்போம்.
ஆ, ஆமா. ஆ, ஆ, ஆ.
அதெல்லாம் குடிக்க மாட்டீங்களா?
ஆஹ.
நல்லா இருக்கும்.
அந்த ஹைபிரிடு ஆமா.
முன்னாடி அந்த மாதிரி தான் வீட்டுல நடக்கும். ஏன்னா ஸ்நாக்ஸ் அந்த அளவுக்கு இருக்காது, பப்ஸ் அது இதெல்லாம் இருக்காது.
இருக்காது. வாங்க முடியா ஆமா.
இப்போ எல்லாம் ஸ்நாக்ஸா சாப்பிட்டு இந்த மாதிரிலாம் மறந்துடுச்சு.
அந்த ஹைபிரிட் பண்றதே நாங்க தான். பயோடெக் பயோடெக்னாலஜி.
ஆ கொஞ்சம் காலம் கஞ்சி ஊத்திட்டு வா, கொஞ்சமா. அம்மா இவ்வளோ கஞ்சியா?
குடி நிறையா தான் இருக்கு.
இவ்வளோ கஞ்சி குடிக்க மாட்டேன்.
இதான் இது.
சாப்பிட போறீங்கல்ல?
இது வேண்டாம்ல,
நான் கஞ்சி குடிக்கிறதெல்லாம் எடுக்க போறேன். நீ சாப்பிட்டியா பிரியா?
ஐயோ!
இவ்வளோ இவ்வளோ கஞ்சி ஊத்திட்டு இருந்திருக்க, இவ்வளோ கஞ்சி குடிக்க மாட்டேன்.
இங்க வந்து ஒரு நாள் அதாவது மூணு வேளையில ஒரு வேள வந்து கஞ்சி சாப்பிடலைன்னா, அந்த அந்த கஞ்சி சாப்பிடாம அந்த பொழுது கழியாது.
ஆ
எல்லா வேளையும் கஞ்சி தான் சாப்பிடுவோம்.
எனக்கு எனக்கு கஞ்சி ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
சின்ன பிள்ளையிலலாம் இப்போதான் இவ்வளோண்டு சாப்பிட்றேன். சின்ன பிள்ளையில இவ்வளோ பெரிய கோப்பையில குடிப்பேன்.
ஆ.
ஸ்கூல் படிக்கும்போது பிரியா பிரியா மாதிரி படிக்கும்போது இவ்வளோ பெரிய கோப்பையில குடிப்பேன்.
ஆ, ஆமா.
இப்போதான் பாப்பா தொப்பை வச்சுட்டுன்னு சொல்லி கிண்டல் பண்ணி, அதனால டயட்டு டயட்டுன்னு அவ திட்ட மாட்டா.
சாப்பிட முடியலையா? டயட் டயட் மெயின்டெயின் பண்றீங்க. யாரு யோகாவா?
யோகாவுக்கு நான் எனக்கு தொப்பை இருந்தால் தான் நல்லா இருக்குமா, அவ வந்து தூங்குறதுக்கு. அவரு தான் திட்டுவாரு, அவர் திட்ட மாட்டாரு. தொப்பை வச்சுட்டு அப்படிம்பாரா.
சொல்லுவாங்க. சிக்னல் ஒரு ரெட் லைட் எரிஞ்சிரும்.
ஆ அதனால அதனால கொஞ்சம் குறைச்சிக்கிறது.
ஓகே.
இல்லை எங்க மரக்கலவாவை தேடி பிடிக்கிறது?
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு.
தனித்தனியா வச்சிருக்கலாம்ல,
அவ்வளோதான் இருக்கிறத போட்டுற வேண்டியதுதான்.
இந்த வால் மட்டும் தான் எனக்கு தெரியுது, மரக்கலவா வால்.
தனித்தனியா வச்சிருக்கலாம்ல.
தனித்தனியா எப்படி பொரிக்கிறது?
உங்களுக்கே கண்டுபிடிக்க முடியலன்னா, இங்க யாருக்கும் கண்டுபிடிக்க தெரியாது. எல்லாத்தையும்
பொரிச்ச பிறகு அதான் தெரிய மாட்டேங்குது. ஏய் தெரியுது தெரியுது, இந்தா இருக்கு, இது ஃபுல்லா மரக்கலவா.
எல்லாத்தையும் மரக்கலவான்னு சொல்லியே குடுத்துருவோம்.
ஏன்னா நேற்று பொரிச்சதுக்கு
ம்.
இது மரக்கலவா, இதெல்லாம் பாறை.
இதுதானே போட்டிருக்கீங்க.
பாறை வந்து ஹார்டா இருக்கும். மரக்கலவா வந்து சாஃப்டா இருக்கும்.
சாஃப்டாக தான் இருக்கும்.
மரக்கலவா
இப்போ ஏதோ அப்படியே குழம்புல சாப்பிட போகிறீங்க. குழம்புல போடுறதுக்கு எதுக்கு? எது போட்டாச்சு.
குழம்புல போட்டா திருக்க மீன், திருக்க குழம்பு. கொஞ்சம் உப்பா தெரியுது.
நீங்கள் சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்றது இறாலு இறால் பிடிக்கும், ஆனால் வைக்க மாட்டேன். ஏன்னா அதில் உள்ள குடல் மண்ணெல்லாம் எடுக்கணுமா, அதெல்லாம் வைக்கிறதே கிடையாது.
ஆ, வேலை அதிகமாக இருக்கிற பொருள்லாம் நல்லா இருக்கா?
ம் இறால் நல்லா தான் இருக்கும்.
ஆனால் இறாலு கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், பொரிச்சா அது சுருங்கிரும்ல, அதான் கிரேவி வைங்கன்ட்டேன்.
ஆ,
அவ சித்தி தான் பொரி பொரி பொரின்ட்டா. நான் கிரேவி தான் வைக்க சொன்னேன். கிரேவினாலும் ஆளுக்கு காணும், இதுனா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தான் வரும். தொக்கு மாதிரி வச்சா நிறையா வரும். ஒரு வேளை செஞ்சிருவோமா? பொரிச்சது பூரா கிரேவியா செஞ்சிருவோமா?
இதுதான் மீன் பொரிச்சிருக்கு இது. ஆனால் நல்லா
அதான் இதை அதுக்குள்ள போட்டு கிரேவியா
அதான் அதான் கிரேவி
நல்லா இருக்குமா?
கிண்டிடுவோமா? ஆ, அதே என்ன செய்யுது,
நல்லா இருக்குமா? மறுபடியும் வேகுள்ள ரப்பர் மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல.
லாஸ்டா போட்டு இறக்கிடுவோம்.
தொக்கை தனியாக செஞ்சு
வெங்காயம் நிறைய வெட்ட சொல்லு, வெங்காயம் தக்காளி நிறைய வெட்ட சொல்லு. ஒரு அஞ்சு பல்லாரியும் அஞ்சு தக்காளியும் வெட்ட சொல்லு.
இதா இருக்கு.
இன்னும் ரெண்டு பல்லாரி வெட்ட சொல்லு.
பல்லாரினா?
மீன் போட்டு அப்படியே தொக்கு மாதிரி வைக்கணும்.
இறால் காணாதுங்கிறா, கொஞ்சம் தான் இருக்கு.
எப்ப இதை கொஞ்சம் சாப்பிடட்டும், அதை கொஞ்சம் சாப்பிடட்டும்.
சிலர் இறால் நான் பிடிக்கின்ற நிறைய கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவிய?
நம்ம ஊர்க்காரெல்லாம் கொடுக்காத, இவங்க மட்டும் சாப்பிடட்டும். இப்ப என்ன நம்ம அந்த மீன் இருக்குல்ல போதும்.
அப்ப சரி, அப்ப நம்ம நம்ம உங்களுக்கு கொடுக்க வேண்டாம்.
ஆமா விடு, நம்ம திங்க ஒரு ஆள் திங்காம கிடக்கும்.
ஆ
அவங்க மட்டும் சாப்பிட்டு போறாங்க ஒரு ஆளு.
வா, உங்களுக்கு மட்டும்
மீன் இருக்குல்ல, பொரிச்ச மீனும் குழம்பையும் வச்சு கொடு. புளிப்பு கம்மியாக தான் இருக்கு, ஆனா உங்களுக்கு அது சரியா இருக்கும். எங்க ஃபேமிலி கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ரெண்டு தக்காளி எக்ஸ்ட்ரா போடு.
ஆனா இவங்க புளி நிறையா தான் வைப்பாங்க.
யாரு? நான் தானே.
இவங்க ஆ அந்த அளவுக்கு இருக்கா?
நானே புளிப்பு ரொம்ப தான் வைப்பேன். புளி இல்லை, புளியே இல்லை.
அவ புளி குழம்பு மாதிரி வைப்பா.
அவங்க அப்படிதான் பார்க்கலாம். என்ன ஆள் பொரிச்சதுமே இப்படி வெள்ளையா இருக்கா?
ஆ ஆமாம்.
எங்கள் வீட்டில் இப்படி இருக்கவே செய்யாது.
கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கலாமா?
ஃபுல்லாக கலராக ஒரே கலரில் இருக்கும்.
அதை போட்டு எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. நீ குழம்புக்கு புளியை கரைச்சி நான் ஊற்றிடுவேன்.
அதில் ப என்ன இருக்கு?
இந்த அப்படியே இதையும் வீட்டில் சமைச்சிக்கிட்டு மட்டுமே இருப்பீங்களே, போர் அடிக்காதா? அடிக்காது.
எங்கள் வீட்டில் நான் தான் சமைப்பேன்.
ஆ
பெரிய மொத்தமாக இருப்பாங்க.
எங்கள் வீட்டில் அஞ்சு ஆறு குடும்பம், அவ்வளோ பேருக்கும் நான் தானே சமைப்பேன்.
ஆ ஆ
உன்னைய தான் கேட்டேன்.
அப்போ முழு நேரமும் சமைச்சிட்டே இருக்கணும்ல.
மூணு வேளை சமைப்பீங்களா?
முழு நேரமும் சமைக்கணும்.
இல்லை, மூணு நேரம் சமைக்க மாட்டேன்.
ஆ
ஏதாவது சமையல் முடிச்சுட்டு மறுபடியும் ஏதாவது இந்த கட்லெட்டு அது இதுன்னு ஏதாவது பண்ணுவாங்க.
நைட்டுக்கு
ம்.
சுதா டீ இருக்கா?
எனக்கு என்ன தெரியும், ஓடிட்டா.
என்ன குழம்புன்னு
எங்க அம்மா எங்க அம்மாக்கு எதுக்கு
மீன் குழம்பு, கனவா ஃப்ரை, இறால் ஃப்ரை, இனி இறால் கிரேவி. இறால் கிரேவி வேணுமா? அதனால இறால் கிரேவி. கொஞ்சம் சோம்பு, பெருஞ்சீரகம் போடு.
வதக்குறது மீன் குழம்புக்கா? ஆ.
இறால் கிரேவி.
ஓகே.
கொஞ்சம் இறால் இருக்கு, கிரேவி வேணும்னு கேட்டதுனால கிரேவி.
ஓகே.
அதையும் போட்டுருவா எப்படி? வேண்டாமா?
எதை?
ஃப்ரை பண்ணது.
உங்கள் விருப்பம் தான், எனக்கு தெரியாதே.
நீங்கள் தான் சாப்பிட போறீங்களா? நாங்கள் எங்களுக்கெல்லாம் கிடையாது. அதனால
இது போக எடுத்து.
இல்லை.
தயவு செய்து இதெல்லாம் எதுவுமே நல்லா இருக்காது. சும்மா வீடியோக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நாங்களே சொல்லுவோம், நம்பிடாதீங்க.
நீ சொல்லு, எப்படி இருக்கும்? நல்லா இருக்கா நல்லா இருக்காது?
பிரியா பிரியாணி எப்படின்னு சொல்லு. அது பி- பிரியாணி ஷார்ட்ஸ்ல கட் பண்ணி போட்டுரு.
நல்லா இல்ல, கேவலம்.
பிரியாணி டேஸ்ட்டாக இருந்தது.
ஐஸ் தான் டேஸ்டா இருக்கு, வேற ஒன்றும் டேஸ்ட் இல்லை.
எங்க எங்க வீட்டுல அப்படிதான் ராமக்கா. நல்லா இருந்துச்சுன்னா நான் தான் செஞ்சேன்ருவாங்க. நல்லா இல்லைன்னா அவங்க செஞ்ச நல்லா இல்லைன்னா அது sudha தான் செஞ்சு.
நாங்க அப்படிதானே.
அதே மாதிரி எங்க
அவங்க அப்பா சொல்றாங்க, பாப்பா கல்யாணம் முடியாது.
மீன் குழம்பு ரெடி.
நான் வீடியோல வரல, லாஸ்ட் எடுத்தோம். டாட்டா.
ஏய், ஒன்னே இருக்கிற நீ அங்க திரும்புற, அதான் அசிங்கமா இருக்கு.
புல்லட் வண்டி எப்படி ஓட்டுவாங்க?
செல்லு.
புல்லட்டு.
பைக் ராட்டினம் தான் இன்னைக்கு. ஆமாம், ஏரோப்ளேனா?
ஏரோப்ளேனா?
சுற்றிட்டு வரோம். பாய்.
அவ இருந்துக்கோ, நிறைய ராட்டினத்துக்கு போயிட்டே இரு, சரியா?
நாங்களாம் போயிட்டு வரோம்.
டாட்டா.
ஏரோப்ளேன் போயிட்டு வரோம். பாய்.
வேணாம், நீ வேண்டாம்.
எல்லாரும் பாய் சொல்ல போயிருக்காரு.
வேண்டாம்.
சரி, வாரம். டாட்டா.
நீ தான் போவ.